அவன் அசஞ்சான்னா உன்னையும் தூக்கி போட்டு எரிச்சே விடுவேன்.
என்ன எதுக்கு இருக்கிற? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன மயத்தை கொண்டு போய் இங்கே திருகுற?
நான் போகவே இல்லை, இங்க தானே நிக்கிறேன். நான் இங்க போனா என்ன என்னன்னு கேளு.
போகாட்டாலும்
நான் போக மாட்டேன், நான் இங்க தான் நிப்பேன். போனா கேளு, எதையும் பார்த்தா பேசு.
அப்படியே ஒரு 12 தனியை சந்தேகப்பட்டேன்.
அத்தான் சொல்லாதீங்க, நாங்க போக மாட்டேன்.
போக மாட்டேல.
நீ சும்மா இருடா முத.
அப்போ ஏற்கனவே தடம் பார்த்துருக்காங்க. என்கிட்ட ஏற்கனவே புழங்கிட்டியாடி பாதகத்தி மகளே.
ஆட களவா நீ பயிரலாம்.
எர்றா இன்னொரு வாழைப்பழத்தை.
வேணாமடா, வாழைப்பழம்னா ஃபேமிலி பயப்படும்டா.
உடனே அண்ணனு கூட பார்க்க மாட்டேன்.
ஆத்தா பேன் சொன்னதைய நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல. அடியே பச்சை பாம்பு, உனக்கு அங்கே என்ன என்ன வேலை?
அந்த வேலை இல்லை, அந்த மேல போய் சீல் கம்பெனி என்ன கம்பெனி படிச்சேன்.
அம்மா அந்த கம்பெனி வச்சுதான் நீ அமெரிக்காவுக்கு வேலைக்கு போக போற. ஏய் யாரையுமே மோந்து வாக்காத எம்கேஆர் இன்னைக்கு மோந்து வாக்க போறேன். இந்த மூத்திர வாடை வருதடி, அவனோட போய் பிணைஞ்சு உருண்டு சம்சா போட்டிருக்கியே.
இல்ல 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 இல்ல
கோபால்
போவாது போவா.
உங்கள் சீட்டு தான் வாங்க, மண்ணெண்ணை ஊற்றி விட்றேன். உங்கள் சீட்டு ப்ரோ, ரேஷன் கடையில் பஞ்சாச்சு வாங்க.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி.
அந்த பிள்ளைய நீங்கள் கட்டி பிடிச்சிங்களா? இங்கே இருங்க, மயிரை இப்போ பிடிங்கிடுறேன். அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சிங்களா?
ஐயோ
இருங்க, இந்த பால் கவுச்சி அடிக்குதுல்ல.
பால் கவுச்சியா? ஓம் இல்ல ஓம் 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 ஓம். எதை உயிராவது
அங்கிருந்து ஒத்தனதை தாண்டி சொன்னேன், சாதி ஜனம் எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அடி ஜாதி ஜனம் எல்லாம் என்ன ஏசுது, நாசமா போக படிக்க விடுங்கடா.
அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுச்சுன்னு
அவங்க என்ன பண்ணாங்க நீ சொல்லு.
மண்டி போட்டுச்சு.
யார் மண்டி ஓட்டா?
அண்ணே அப்படியே நின்னாங்க.
அந்த அம்மா. அப்போ ஜோலியை முடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம வளகாப்புக்கு வர வேண்டியதை வாங்குறா போவோம்.
சோறு 7 வகை சோறு கட்டட்டுமான்னு.
அதில் மட்டும் குருண மரத்தை போட்டு போத எனக்கு வை.
என்னாச்சு? பாட்டு நின்றுச்சு.
என்னத்தா
What is பாட்டி நின்றுச்சு.
அவ்வளோதான், பால் நின்றுச்சு பாட்டு நின்று.
பாருங்க மாமா, பாருங்க.
என்னத்தா நான் பாடுறேன், நீ பரலோகம் போ. ஏய்
வரமாட்டேன், நீ வந்து அடிப்ப போ.
அடிக்க மாட்டேன் வாத்தா. பெரிய மயிர் மாதிரி பேசினேன், நான் இங்கே தான் நிற்பேன், அங்கே போயிட்டியே.
சுத்தி பார்க்க போனேன் மேடையை.
பரவாயில்லையே, அந்த ஸ்டாம்புக்கும் இந்த மை தேவைப்படுது.
அப்படிலாம் சொல்லாதீங்க, அதை பார்த்தா ஆசை வருமா? கருமம்.
ஆசை வராமையா உன் மசுறு உரம் உடம்புல ஒட்டியிருக்கு. அவன் தான் தூர் வாரிட்டானடி. இன்னும் நான் மழை தான் மழை வேஞ்சாத்தேன். ஓகே, உன்னை நினைக்கவே மாட்டேனே. 1000 தான் இருந்தாலும்
கீழே பார்த்து தொலையா.
அவன் காலில் விழுந்தேன், நல்லா இருப்பேன். என்னைக்கு என்னைய முண்டமாக அவுத்து விட்றானோ அன்னையோட நான் வீட்டில் இருக்க போகிறேன். அவ்வளோதான். நாடக உலகத்தில் என்னை காரி துப்பிடுவாங்க. அண்ணே அதே மாதிரி உரிச்சு விடனே.
என்னது?
நீ சும்மா இல்லை ஜெயா, நீ என்ன கலர் சட்டின்னு பார்க்க வேணாமா? அப்போ இவங்க யாருன்னு தெரியலையே. அப்போ துவைக்கும் போது வர்றவங்களா?
யூடியூப் வாடிக்கையாளர்.
வாங்கி வச்ச தாலி ஒன்றும் வாங்குது, அந்த அழகு மலையன் வாசலில தினையேங்குது. அடி வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலையன் வாசலில தினையேங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திர. அடே வாசி தொலைங்கடா. அதுக்கே உன் மூஞ்சி இப்படி போகுது? உன்னைய பார்த்துட்டா எவனாவது கட்டி பிடிப்பானடா?
அண்ணே
அடி பிடிக்காத, அடி பிடிக்காத.
அண்ணே, இந்த காதலர் மாதிரி இவரும் ஒரு காதலர்னு.
யாருக்கு
அவங்களுக்கு இவங்களும் என் மச்சான் தான்.
மேடம்? எல்லா இடத்துலையுமே எல்ஐசி பிடிக்கிறீங்களா?
என்னையதான் கூப்பிட்டீங்களா?
வாடி, உனக்கு பின்னாடி இருக்குடி. உன் பின்னாடி உன் சிமுண்டு முடிய நான் பொக்கலை. அதா உன்னை சொன்னதுக்கே உனக்கு துடிக்குதுன்னா அப்போ இங்கே உள்ள துடிக்க விட்டுருக்கேன்.
அண்ணே
இங்க வரணும், இங்க நெஞ்சே வெடிக்குதுன்னு.
ஆனால் ஜோடி பொருத்தம் சூப்பர்ரா. அங்கிட்டு ஒருத்தையும் கம்மா முக்குளிப்பேன், இங்கிட்டு ஒருத்தையும் கருவை ஓனேன். உனக்கு புள்ள வளர்ந்துச்சுன்னா இப்படித்தான் இருப்பேன் உன் மயன். உனக்கு இந்தா பாத்தியா, உன் வாட்டர் கேன்ல தண்ணி குடிக்க வரேன் பாரு.
நானா? நான் தான் சொல்லணுமா? அப்ப உங்களை பார்த்து எனக்கும் காதல் வந்துருச்சு.
ஊம்
ஓம் இல்லை ஓம்.
காதல சொல்லுத்தா.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
உயிரே
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கொண்ட கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாகுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன். தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ? மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும்.
அது பிள்ளை பிள்ளை வரந்துச்சு பத்தியா? அதே என் பவர். எந்திரிப்பா, என் மகனை பார்ப்போம். வாடா தங்க, அப்பாவுக்கு பேர் எடுத்துக்கிறா. இவன் தானா?
அப்பாவுக்கு பேர் எடுக்கணுமா? மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ? மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ? ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுது, உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிர்.
விரும்பினேன் உயிரே
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே.
தவிக்கிறே.
இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே.